டேய் தகரடப்பா, எப்போடா வந்த? பழுத்த பழம் இன்னைக்கு நேரமே வந்திருக்காரு. ஆளும் மண்டையும் பாரு, உன்மூஞ்ச கண்ணாடில பாத்துட்டுதான் வந்தியா? என்னடா சட்டை இது, உனக்கு வேற சட்டையே கிடைக்கலையா? என்ன ஃபங்க்ஷன் வந்தாலும் இதையே போட்டுட்டு வார. வாய தொறக்க மாட்டியோ? உனக்கு இங்கிலீஷ் தான் பேச வராது, இப்ப என்ன தமிழையும் மறந்துட்டியா?
என்னடா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க? கேக்க ஆளில்லன்னு நினைச்சியோ?
ஓஹோ, தப்ப தட்டி கேக்க வந்துருக்கியா? பெரிய ஹீரோனு மனசுல நெனப்போ?
இல்ல, நான் முஸ்லிம்.
அப்ப நான் மட்டும் என்ன முஸ்லிம் இல்லையா?
நீ அந்த மாதிரி நடந்துக்கலையே. இப்ராஹீம்னு பெயர் வச்சா மட்டும் போதுமா? முஸ்லிம் ஆகிடுவியா?
வேற என்ன செய்யணும்?
வாழ்ந்து காட்டணும். தன்னுடைய நாவாலும் கரத்தாலும் பிறருக்கு தொல்லை தராமல் இருப்பவரே உண்மையான முஸ்லிம். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமுக்குச் சகோதரராவார். அவர் தம் சகோதரருக்கு அநீதி இழைக்க வேண்டாம், துரோகமிழைக்க வேண்டாம், அவரை கேவலப்படுத்த வேண்டாம். இறையச்சம் இங்கே இருக்கிறது எனக் கூறி நெஞ்சை மூன்று முறை சுட்டிக்காட்டினார்கள். சகோதர முஸ்லிமை கேவலப்படுத்துவது தீமைக்கு போதிய ஆதாரமாகும். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் மற்ற முஸ்லிம்களின் உயிர், பொருள்,மானம் ஆகியவை தடை செய்யப்பட்டுள்ளது என்று நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருத்தர கேவலப்படுத்துறதே நீ தீமை செய்றதுக்கு போதுமான ஆதாரம்.
பேசி முடிஞ்சா இல்லாட்டி வேற எதான் வச்சிருக்கியா?
அடுத்தவங்கள கேவலமா பேசுறது, மட்டம் தட்டுறது, அவங்க மனச நோகடிக்கிறது, இதெல்லாம் பண்ணாத. சொல்றது என் கடமை, நான் சொல்லிட்டேன். நீ என்னைக்குதான் திருந்தப் போறியோ?
சரிதான் போடா. இவர் பெரிய பருப்பு திருத்த வந்துட்டாரு. ஏன்டா உனக்கு இந்த வேண்டாத்த வேல?
அவன் என்ன பண்ணாலும் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா? நீங்க ஏன்டா இப்படி இருக்கீங்க? நீங்களும் எடுத்து சொல்ல மாட்டீங்க, எடுத்து சொல்றவனையும் எடுத்து சொல்ல விட மாட்டீங்க.
ஐயோ அது இல்லடா.
அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா? ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரன் ஆவான். அவனுக்கு அநீதி இழைக்கவும் மாட்டான், அவனை பிறரது அநீதிக்கு ஆளாகுமாறு கைவிட்டுவிடவும் மாட்டான். எவர் தன் சகோதரனின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபட்டிருக்கின்றாரோ அவரது தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹ்வும் ஈடுபட்டிருக்கின்றான். எவர் ஒரு முஸ்லிமின் ஒரு துன்பத்தை நீக்குகின்றாரோ அவரை விட்டு அல்லாஹ்வும் மறுமை நாளின் துன்பங்களில் ஒரு துன்பத்தை நீக்குகின்றான். எவர் ஒரு முஸ்லிமின் குறைகளை மறைக்கின்றாரோ அவரது குறைகளை மறுமை நாளில் அல்லாஹ்வும் மறைக்கின்றான். நம்முடைய சகோதரனுக்கு நாமும் அநீதி இழைக்கக்கூடாது, பிறருடைய அநீதிக்கு ஆளாகுமாறு கைவிடவும் கூடாது. அல்லாஹ் உனக்கு உதவி செய்யணும்னா பிறருக்கு நீ உதவி செய், உன்னுடைய துன்பத்தை நீக்கணும்னா பிறருடைய துன்பத்தை நீ நீக்கு, உன்னுடைய குறைகளை மறைக்கணும்னா பிறருடைய குறைகளை நீ மறை. அதனால யாருக்கு என்ன அநீதி நடந்தாலும் அவர்களுக்காக குரல் கொடுப்பது நம் கடமை. அது நமக்குதான் நன்மையாக வந்து சேரும்.
ஓஹோ, இதனால இவ்ளோ நன்மை இருக்கும்னு எனக்கு தெரியாது.
பிறரை கேலிக்கிண்டல் செய்வது, பட்டப்பெயர் சூட்டுவது குறித்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், பார்க்காதவங்க பாருங்க.